வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கு விசேட ராப்போசன விருந்துபசாரம். இன்று நாடு திரும்பினார் நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதிக்கு எதிரான அவதூறு வழக்கு பகிரங்க மன்னிப்பு கோரிய முன்னாள் எம்பி. கண்டி எசல பெரஹெராவிற்கான விசேட தொடருந்து சேவை அட்டவணை வெளியீடு. தொடர்பான இலங்கை செய்திகள். மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மாலைத்தீவு ஜனாதிபதியால் நேற்றிரவு குறும்பா மோல்டிவ்ஸ் விடுதியில் விசேட ராப்போசனம் விருந்துகள் வழங்கப்பட்டது. இந்த விசேட ராப்போசன விருந்து பசாரத்தை மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு மற்றும் முதல் பெண்மணி ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் இலங்கை தூதுக்குழுவினர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று நாட்டை வந்தடைந்தார். நாமல் ராஜபக்ச நேற்று தனிப்பட்ட விஜயத்திற்காக இலங்கையிலிருந்து புறப்பட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைத்தீவுக்கு சென்ற அதே விமானத்தில் நேற்று காலை அவர் புறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் இன்று அவர் ஒரு மனு மூலம் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை துறைமுக விற்பனைக்கு எதிரான போராட்டத்தின் போது ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஆஜராக தவறியதற்காக கம்பாந்தோட்டை தலைமை நீதவான் ஒசத மகாராஜி நேற்று நாமலுக்கு பிடியாணை பிறப்பித்திருந்தார். முன்னதாக இச்சம்பவம் தொடர்பில் நாமல் ராஜபக்ச உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் நேற்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் ஆஜராகாததால் நாமலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த தலைமை நீதவான் உத்தரவிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் தான் தெரிவித்த அவதூறு கருத்துக்கு நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவிப்பதாக இலங்கை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் தெரிவித்தார். பத்து மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த அவமதிப்பு வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தனது சட்டத்தரணிகள் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜரான திஸ்ஸ குட்டியாராச்சி அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கண்டி எசல பெரஹராவிற்கான விசேட தொடருந்து சேவை அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆகஸ்ட் நான்கு முதல் எட்டு வரையான விசேட தொடருந்து சேவை அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை தொடக்கம் கண்டி விசேட தொடருந்து ஒன்று கொழும்பு கோட்டை விசேட தொடருந்து ஆகஸ்ட் நான்கு முதல் எட்டு வரை தினமும் காலை எட்டு ஐம்பத்தி ஐம்பது மணிக்கு புறப்படும். கண்டி முதல் கொழும்பு கோட்டை விசேட தொடருந்து நான்கு கண்டியிலிருந்து தினமும் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படும். கண்டி தொடக்கம் பொல்கவெல விசேட தொடருந்து எட்டு கண்டியிலிருந்து தினமும் இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும். மாத்தளை தொடக்கம் கண்டி விசேட தொடருந்து மூன்று மாத்தளையிலிருந்து தினமும் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு புறப்படும். கண்டி தொடக்கம் மாத்தளை விசேட தொடருந்து ஐந்து கண்டியிலிருந்து தினமும் இரவு பதினொன்று முப்பத்தைந்துக்கு புறப்படும். நாவலப்பிட்டி தொடக்கம் கண்டி விசேட தொடருந்து ஆறு மாத்தளையிலிருந்து பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படும். கண்டி தொடக்கம் நாவலப்பிட்டி விசேட தொடருந்து ஏழு கண்டியிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு தினமும் சேவையில் ஈடுபடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் அவர்களது வீட்டில் சடலங்களாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யட்டிநுவர ஜஹலதென்ன பகுதியில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவரின் வீட்டில் இந்த சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் மனைவி நாற்பத்தி நான்கு வயது மற்றும் அவர்களது மகள் பதினேழு வயது எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையிலும் அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்கள் வீட்டின் அறைகளில் இருந்தும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். டிக்டாக் பிரபலம் ஒருவருக்கு உந்துருளி வாங்க வீட்டில் நகைகளை களவாடிய யுவதி உள்ளிட்ட ஏழு பேரை சாவகச்சேரி காவல்துறையினர் இன்று கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைதளங்களில் தனது காணொலிகளை பதிவேற்றி தன்னை பிரபலமானவராக காட்டிக்கொண்டு வந்துள்ளார். குறித்த இளைஞனுடன் டிக்டாக் மூலம் அறிமுகமான சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி அவரை காதலித்தும் வந்துள்ளார். அந்த நிலையில் காதலனுக்காக அதிநவீன உந்துருளி ஒன்றினை கொள்வனவு செய்வதற்கு தனது வீட்டிலிருந்து சுமார் பத்தொன்பது பவுன் நகையை திருடி அதனை காதலனிடம் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து வீட்டிலிருந்த நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் யுவதியின் பெற்றோர் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போது வீட்டிலிருந்த நகைகளை திருடி காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டுள்ளார். யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த யுவதியின் காதலனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, அவரது காதலன், நகைகளை திருடுவதற்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள், நகைகளை வாங்கியவர்கள் என ஏழு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட ஏழு பேரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு அவர்களிடம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. பெருந்திரளான பக்தர்களின் அரோகரா கோஷத்துக்கு மத்தியில் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் ஒலிக்க கொடியேற்றம் இடம்பெற்றது. பெருமளவான பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றும் பொருட்டு அங்க பிரதட்சணம் உட்பட பல்வேறு நேர்த்திகளில் ஈடுபட்டனர். கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியுள்ள மகோத்சவம் எதிர்வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ள தீர்த்த திருவிழா வரையான இருபத்தைந்து நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறவுள்ளது.
நாரசிம்மாவாமி சமஸ்தஸ்வேதனநாத சவிதாய இந்திரா அக்னி பவனோதி வருணவாயு குபேர ஈசானாத்யாகாச பாதாள திக்பந்தனாய சர்வதண்டக்ரஹாய நவகோடி தானவ குருநாதனாய நவகோடி தானவ ராகினி ராகினி நல்லூர சர்வசுவாமி பிரபோ.
தொடர்பென உலகச் செய்திகள். இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் நிகழ்ந்த கோரமான விபத்தில் பதினெட்டு கேன்வார் யாத்திரிகள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மோகன்பூர் காவல் பிரிவின் எல்லைக்குட்பட்ட ஜவுனியா வனப்பகுதிக்கு அருகே ஏராளமான யாத்திரிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு பேருந்து எதிரே வந்த கேஸ் சிலிண்டர் ஏற்றிய லோரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் தாக்கம் இவ்வளவு மோசமாக இருந்ததால் பதினெட்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். பலர் காயமடைந்துள்ள நிலையில் மீட்பு பணியாளர்கள் மற்றும் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சேர்த்துள்ளனர். நியூயார்க் நகரின் மீட்டவுன் மன்ஹாட்டனில் உள்ள முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பார்க் அவென்யூவில் நேற்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். துப்பாக்கிதாரியான சேன் தமுரா இருபத்தி ஏழு வயதுடையவர் எனவும் லாஸ் வேகாஸை சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏ ஆர் பதினைந்து வகை துப்பாக்கி மற்றும் குண்டு துளைக்காத ஆடை அணிந்து நாற்பத்தி நான்கு மாடிகள் கொண்ட கட்டடத்தின் முதல் தளத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் முதலில் கட்டடத்தின் முதல் தளத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் முப்பத்தி மூன்றாவது தளத்திற்கு சென்று தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. உயிரிழந்தவர்களில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர் ஒருவரும் மற்றும் நான்கு பொதுமக்கள் அடங்குவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையிலான யூரோ கிண்ண மகளிர் உதைப்பந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் உலக சாம்பியன் ஸ்பெயினை வீழ்த்தி நடப்பு சாம்பியனாகவிருந்த இங்கிலாந்து மீண்டும் இரண்டாவது தடவையாக அடுத்தடுத்து சாம்பியனாகியுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உலக கிண்ண இறுதிப் போட்டியில் ஸ்பெயினிடம் தோல்வி கண்டதற்கு இங்கிலாந்து பதிலடி கொடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேசல் நகரில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இறுதிப் போட்டியில் உலக சாம்பியன் ஸ்பெயின், நடப்பு யூரோ சாம்பியன் இங்கிலாந்து அணிகள் மோதின. போட்டியின் முழு நேர முடிவில் இரு அணிகளும் தலா ஒவ்வொரு கோல் வீதம் அடித்தன. வெற்றியாளரை தீர்மானிக்க பெனால்டி நடைமுறையானது. இதில் இங்கிலாந்து மூன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் சாம்பியனானது. முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற சாம்பியன் போராடி தோல்வி கண்டது. யூரோ கிண்ண மகளிர் உதைப்பந்து வரலாற்றில் அதிக தடவைகள் சாம்பியன் பட்டம் வென்ற அணியாக ஜெர்மனி, அதாவது எட்டு தடவைகள் பதிவாகியுள்ளது. அதனை அடுத்து இரு தடவைகள் இங்கிலாந்து, நோர்வே அணிகள் பெற்றுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.